Hello everyone, welcome to our channel S A J S vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து தேவையான மசாலா ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு வந்து ரெ வெங்காயம் வந்து ரெண்டு மூணு தக்காளி, மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. மல்லித்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. அதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் வந்து வெடிக்க விட்டு ஒரு வெங்காயத்தையும் விட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டு அதையும் வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். பச்சை மிளகாய் ஒன்று போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் அப்படியே ஊற்றி நல்லா பெரட்டிக்குவோம். பெரட்டின பிறகு இது வந்து நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மட்டுமே நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சு கழுவி வச்சுருக்க நண்டையும் போட்டு நல்லா பெரட்டுவோம். மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதில் நல்லா தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிருக்க அந்த இதையும் அலசி ஊற்றிக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா வேகட்டும். நம்மளுக்கு வெந்து அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் அப்பைக்கு அப்போ நம்ம வந்து கிண்டிக்கிங்க. அப்பைக்கு அப்போ நல்லா கிண்டுங்க. கிண்டி விட்டிங்கன்னா மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து புதினா கொஞ்சோண்டு போட்டு அதையும் நல்லா வேட்டுவோம். இப்போ தே உப்பு வந்து இடையில பார்த்துக்குங்க, பத்தலைன்னா போட்டுக்குங்க. இப்போ நல்லா வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வரையும் நம்ம நல்லா வேக விடணும். இப்போ வந்து இதோட மெயின் பாயிண்டே வந்து நம்ம பெப்பர் தான் நல்லாயிருக்கும். பெப்பர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அது போட்டு அதையும் நல்லா நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லா பக்கட்டும் நல்லா இதாக வர மாதிரி. அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இப்போ இறக்க போகிற ஸ்டேஜில் இருக்குது. கொஞ்சம் நல்லா எண்ணெய் இன்னும் கொஞ்சம் பிரிஞ்சு நல்லா இன்னும் கொஞ்சம் வற்றணும். உங்களுக்கு இதே இந்த இதுலேயே இருக்கட்டும்னாலும் ஓகே தான். இப்போ இன்னும் கொஞ்சம் வற்றணும். இப்போ அதுக்கு இடையில வந்து நம்ம கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. நம்மளுக்கு ரெடி. சுவையான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக என் சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், பார்க்க எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுவையான நண்டு கிரேவி ரெடி.
என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.